Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே அதா துறை. வணக்கம். இன்றைய நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. நிலக்கோட்டையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு வாக்குச்சாவடி முகவர்களுக்கு எழுச்சி உரை வழங்கினார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வாக்குச்சாவடி முகவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும், வாக்குச்சாவடி முகவர்களின் உழைப்பு மிக முக்கியம் என்றும், கிளை செயலாளர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் ஒன்றிணைந்து செயல்படுமாறு அறிவுரை வழங்கினார். நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேன்மொழி சேகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயகுமார் முன்னிலை வகித்தார். இதில் அஇஅதிமுக நிலக்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் யாகப்பன், மேற்கு ஒன்றிய செயலாளர் நல்லதம்பி மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் வி எஸ் எஸ் சேகர், ராஜ்மோகன், மகளிரணி ரேவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.